சாதிப்பதற்கான சாதக அறிக்கை 14.
ஒவ்வொரு நாளும் இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
நான் கொடுக்கிறேன், ஆகவே எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் கொடுக்கிறேன், ஆகவே எனக்கு கொடுக்கப்படுகிறது. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து என் மடியிலே போடுவார்கள். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து என் மடியிலே போடுவார்கள். நான் எந்த அளவினால் அளக்கிறேனோ அதே அளவினாலே எனக்கு அளக்கப்படுகிறது. நான் எந்த அளவினால் அளக்கிறேனோ அந்த அளவினாலே எனக்கு அளக்கப்படுகிறது. நான் பெருக விதைத்தபடியால் பெருக அறுக்கிறேன். நான் பெருக விதைத்தபடியால் பெருக அறுக்கிறேன். நான் உற்சாகமாய் கொடுக்கிறபடியால் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவனாய் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகும்படி தேவன் என்னிடத்தில் சகலவித கிருபைகளையும் பெருக செய்திருக்கிறார். நான் உற்சாகமாய் கொடுக்கிறபடியால் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவனாய் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகும்படி தேவன் என்னிடத்தில் சகலவித கிருபைகளையும் பெருக செய்திருக்கிறார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகின்றார். எனக்கு எவ்வித குறைவும் இல்லை. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகின்றார். எனக்கு எவ்வித குறைவும் இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். என் ஆத்துமா வாழ்கிறது போல நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். என் ஆத்துமா வாழ்கிறது போல நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கிறேன். கிறிஸ்து என்னை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து மீட்டுவிட்டார். கிறிஸ்து என்னை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து மீட்டுவிட்டார். தேவன் எனக்கு தரித்திரத்திற்கு பதில் ஐஸ்வர்யத்தையும், வியாதிக்கு பதில் ஆரோக்கியத்தையும், மரணத்துக்கு பதில் நித்திய ஜீவனையும் அளித்திருக்கிறார். தேவன் எனக்கு தரித்திரத்திற்கு பதில் ஐஸ்வர்யத்தையும், வியாதிக்கு பதில் ஆரோக்கியத்தையும், மரணத்திற்கு பதில் நித்திய ஜீவனையும் அளித்திருக்கிறார். அவருடைய தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு என் நிமித்தம் அவர் தரித்திரரானார். அவருடைய தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு என் நிமித்தம் அவர் தரித்திரரானார். அவர் எனக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தார். அவர் எனக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தார்.
நான் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாய் இருக்கிறபடியால் அவர் என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்கிறார். நான் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறபடியால் அவர் என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்கிறார். கர்த்தர் தம் ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறவர். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் எனக்கு சொந்தமானது. கர்த்தர் தம் ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறவர். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் எனக்கும் சொந்தமானது. நான் கொடுக்கிறேன், ஆகவே எனக்கு கொடுக்கப்படுகிறது.